சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் 7வது அதிகாரம். கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். பூமியின் மீதெங்கும் வித்தை உயிரோடே காக்கும்படி பொருட்டு நீ சுத்தமான சகல மிருகங்களிலும் ஆணும் பெண்ணுமாக எவ்வேழு ஜோடும், சுத்தமில்லாத மிருகங்களில் ஆணும் பெண்ணுமாக ஒவ்வொரு ஜோடும், ஆகாயத்து பறவைகளிலும் சேவலும் பேடுமாக எவ்வேழு ஜோடும் உன்னிடத்தில் சேர்த்துக்கொள். இன்னும் 7 நாள் சென்ற பின்பு 40 நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் மழையை வர்ஷிக்க பண்ணி நான் உண்டாக்கின ஜீவ ஜந்துக்கள் அனைத்தையும் பூமியின் மேல் இராதபடி நிக்கிரம் பண்ணுவேன் என்றார். நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான். ஜலப்பிரளயம் பூமியின் மேல் உண்டான போது நோவா 600 வயதாயிருந்தான். ஜலப்பிரளயத்துக்கு தப்பும்படி நோவாவும் அவனுடனே கூட அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். தேவன் நோவாவுக்கு கட்டளையிட்டபடியே சுத்தமான மிருகங்களிலும் சுத்தமில்லாத மிருகங்களிலும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றிலும் ஆணும் பெண்ணும் ஜோடு ஜோடாக நோவாவிடத்தில் பேழைக்குட்பட்டன. 7 நாள் சென்ற பின்பு பூமியின் மேல் ஜலப்பிரளயம் உண்டாயிற்று. நோவாவுக்கு 600ஆம் வயதாகும் வருஷம் 2ஆம் மாதம் 17ஆம் தேதி ஆகிய அந்நாளிலே மகா ஆழத்தின் ஊற்று கண்களெல்லாம் பிளந்தன. வானத்தின் மகல்களும் திறவுண்டன. 40 நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் பெருமழை பெய்தது. அன்றைய தினமே நோவாவும் நோவாவின் குமாரராகிய சேமும் காமும் யாப்பேத்தும் அவர்களுடனே கூட நோவாவின் மனைவியும் அவன் குமாரின் 3 மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். அவர்களோடு ஜாதி ஜாதியான சகலவித காட்டு மிருகங்களும் ஜாதி ஜாதியான சகலவித நாட்டு மிருகங்களும் பூமியின் மேல் ஊறுகிற ஜாதி ஜாதியான சகலவித ஊரும் பிராணிகளும் ஜாதி ஜாதியான சகலவித பறவைகளும் பலவிதமான சிறகுகளுள்ள சகலவித பட்சிகளும் பிரவேசித்தன.
இப்படியே ஜீவ சுவாசமுள்ள மாம்ச ஜந்துக்கள் எல்லாம் ஜோடு ஜோடாக நோவாவிடத்தில் பேழைக்குள் பிரவேசித்தன. தேவன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகலவித மாம்ச ஜந்துக்களும் உள்ளே பிரவேசித்தன. அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார். ஜலப்பிரளயம் 40 நாள் பூமியின் மேல் உண்டான போது ஜலம் பெருகி பேழையை கிளம்ப பண்ணிற்று. அது பூமிக்கு மேல் மிதந்தது. ஜலம் பெருவெள்ளமாகி பூமியின் மேல் மிகவும் பெருகிற்று. பேழையானது ஜலத்தின் மேல் மிதந்து கொண்டிருந்தது. ஜலம் பூமியின் மேல் மிகவும் அதிகமாய் பெருகினதினால் வானத்தின் கீழ் எங்குமுள்ள உயர்ந்த மலைகளெல்லாம் மூடப்பட்டன. மூடப்பட்ட மலைகளுக்கு மேலாய் 15 முழ உயரத்திற்கு ஜலம் பெருகிற்று. அப்பொழுது மாம்ச ஜந்துக்களாகிய பறவைகளும் நாட்டு மிருகங்களும் காட்டு மிருகங்களும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகள் யாவும் எல்லா நர ஜீவன்களும் பூமியின் மேல் சஞ்சரிக்கிறவைகள் யாவும் மாண்டன. வெட்டாந்தரையில் உண்டான எல்லாவற்றிலும் நாசிலே சுவாசம் உள்ளவைகள் எல்லாம் மாண்டு போயிட்டன. மனுஷர் முதல் மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் பூமியின் மேல் இருந்த உயிருள்ள வஸ்துக்கள் யாவும் அழிந்து அவைகள் பூமியில் இராதபடிக்கு நிக்கரகமாயின. நோவாவும் அவனோடே பேழையில் இருந்த உயிர்களும் மாத்திரம் காக்கப்பட்டன. ஜலம் பூமியின் மேல் 150 நாள் மிகவும் பிரபாகித்து கொண்டிருந்தது. ஆதியாகமம் 7ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் பார்க்கக்கூடிய காரியங்கள் பேழையை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவன் அனுப்பின மகா பெரிய வெள்ளத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். இந்த ஆதியாகமம் 7ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் ஒரு 8 சத்தியங்களை கற்றுக்கொள்ளலாம். முதலாவதாக இங்கு நோவா உண்மையுள்ளவனாக கர்த்தருடைய எல்லா கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து அந்த பேழையை கட்டுகிறதையும் மிருகங்கள் எல்லாவற்றையும் அங்கே கூட்டி சேர்க்கிறதையும் தேவனை முழுமையாய் நம்பி அவன் கீழ்ப்படுகிறதையும் நாம் இங்கே பார்க்கிறோம். சொல்லப்போனால் ஒரு நம்பக்கூடாத ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, ஆனாலும் கூட தேவனை முழுமையாய் நம்பி நோவா கீழ்ப்படுகிறதை பார்க்கிறோம். தேவனுக்கு கீழ்ப்படிதல் என்பது எல்லா சுலபமான நேரங்களில் மாத்திரமல்ல, எல்லா நேரத்திலும் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக தேவன் தம்முடைய உண்மைத்தன்மை நிரூபிக்கும்படியான வேளையாகவே இருக்கும்.
இரண்டாவதாக, இந்த வெள்ளமானது தேவன் நீதியுள்ளவர் என்பதையும் அவர் மனிதனுடைய அக்கிரமங்களுக்கும் பாவங்களுக்கும் தக்கதாக தண்டிக்கிறதையும் பார்க்கிறோம். அதே சமயத்தில் அவருடைய நீடிய பொறுமையையும் பார்க்கிறோம். மனிதன் ஒவ்வொருவனும் தன்னுடைய பாவங்களுக்கு அவன் நிச்சயமாக கணக்கு கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. அவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக கர்த்தர் பலனளிப்பார். நாம் இதில் பார்ப்பது என்னவென்றால், தேவன் நீதி உள்ளவர். அதே சமயத்தில் கீழ்ப்படியாமைக்கும் பாவத்துக்கும் உண்டான தண்டனை உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். மூன்றாவதாக, தேவனுடைய கிருபையையும் இதன் மத்தியிலும் தேவன் அந்த கிருபையின் செயல்பாட்டையும் நாம் பார்க்கிறோம். தேவன் நோவாவையும் அவருடைய குடும்பத்தையும் அங்கு பாதுகாக்கிறார். நோவா தேவனுக்குன்பாக நீதி உள்ளவனாய் காணப்பட்டான், தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டுதான் என்பது ஆதியாகமம் 6:9 வாசிக்கிறோம். அதே விதமாக தேவன் தம்முடைய சிருஷ்டிப்பின் அந்த மிருகங்கள் மற்ற எல்லாம் தொடர்ச்சியாக அவைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று எண்ணுகிறதையும் அதற்கு நோவா கீழ்ப்படிந்து செயல்படுறதையும் பார்க்கிறோம். தேவன் எப்பொழுதும் அவருக்கு பிரியமாய் வாழ்கிற மக்களுக்கு அவர் நீதியையும் அவர் கிருபையும் கட்டளையிடுவதில் ஒரு நாளும் தவறுகிறவர் அல்ல. நான்காவதாக இங்கே நாம் பார்க்கும்படியான காரியம் என்னவென்றால், நோவா இந்த பேழையை நீண்ட காலம் நிச்சயமாக கட்ட வேண்டியதாக இருந்திருக்கும். அவனில் பார்க்கிற ஒரு காரியம் என்னவென்றால், தொடர்ச்சியாக அந்த காரியத்தில் தளர்வில்லாமல் அந்த காரியத்திற்கு கீழ்ப்படிந்து கிரமமாக அவன் இதில் செயல்படுகிறதையும் அந்த எதிர்காலத்துக்குரிய சவால்களுக்கு ஏற்ற ஒரு நிலையில் அந்த பேழையானது உருவாக்கப்படுவதையும் பார்க்கிறோம். ஒரு காலம் விசுவாசம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் வீணாய் போகாது. அதே சமயத்தில் நாம் ஆண்டவரை விசுவாசிக்கிறோம் என்பது நம்முடைய செயலிலும் அவருடைய சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுத்து வாழுகிறதிலும் அடங்கி இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஐந்தாவதாக நாம் இங்கே பார்க்கிற அருமையான காரியம் என்னவென்றால், குடும்பத்தின் முக்கியத்துவத்தை நாம் பார்க்கிறோம். நோவாவினுடைய குடும்ப மக்கள் அனைவரும் பேழைக்குள் பிரவேசிக்கிறார்கள். இந்த குடும்ப மக்களை குறித்து ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் நோவா நீதிமானாய் காணப்பட்டான். அது நிமித்தம் இந்த மக்களுக்கும் கூட ஆண்டவர் இரக்கத்தை காண்பிக்கிறதை பார்க்கிறோம். அவனுடைய அந்த விசுவாசத்தில் அவர்களும் பங்கு பெறுகிறதை பார்க்கிறோம். குடும்பமாக அவர்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு பங்காளிகளாக காணப்படுகிறார்கள். குடும்பங்கள் என்பது தேவனுடைய திட்டத்தில் ஒரு முக்கியமான பங்களிப்பை பார்க்கிறோம். அந்த குடும்பம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் விசுவாசத்துக்கும் அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் மிகவும் பெரிய உறுதுணையாக இருக்க வேண்டிய ஒரு காரியம். நிச்சயமாக நோவா அந்த பேழையை உண்டாக்கின பொழுது அவனுடைய குடும்ப மக்கள் இதில் பெரும் பங்களிப்பை கொடுத்திருப்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. ஆறாவதாக நாம் பார்க்கிறது என்னவென்றால், தேவன் தம்முடைய வார்த்தையிலும் வாக்குத்தத்தத்திலும் உண்மையுள்ளவர். இவ்விதமாக வெள்ளத்தினால் அழிப்பேன் என்று சொன்னவர் அதே விதமாக வெள்ளத்தை ஏற்படுத்தினதையும், நோவாவையும் அவனுடைய குடும்பத்தையும் பாதுகாப்பேன் என்று சொன்னவர் உண்மையுள்ளவராக அவர்களை பாதுகாப்பதையும் பார்க்கிறோம். தேவன் மிகுந்த நம்பப்படத்தக்கவர். அவர் நம்முடைய வாழ்க்கையில் விசுவாசத்தோடு சார்ந்து கொள்ளப்படத்தக்கவர். அதில் எந்த விதமான சந்தேகமில்லை. தேவனை உண்மையாலுமே சார்ந்து கொண்டு அவருடைய வார்த்தையை நம்பி வாழ்கிற மக்களை ஒரு நாளும் தேவன் கைவிடுகிறவர் அல்ல. தேவன் தம்முடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதில் உண்மையுள்ளவர். தம்முடைய விடுதலையை நிறைவேற்றில் உண்மையுள்ளவர். அதே விதமாக அவர் நீதியுள்ளவராக இருக்கிறதுனால் நியாய தீர்ப்பு செய்வதிலும் ஒரு நாளும் தவறமாட்டார். அவர் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு வாழ்க்கை நமக்கு மிக அதிகம் தேவை. ஏழாவதாக நாம் பார்க்கிற காரியம் என்னவென்றால், தேவனுடைய சிருஷ்டிப்பின் மேலான வல்லமையை பார்க்கிறோம். இயற்கைக்கு மேலான அவருடைய அதிகாரத்தை பார்க்கிறோம். 40 நாட்கள் இரவும் பகலும் ஊற்று கண்கள் திறக்கப்பட்டு மழை பொழிகிறதை பார்க்கும் பொழுது இது தேவனுடைய செயல்பாடு. அவர் இயற்கை மேல் அதிகாரம் உள்ளவர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காற்றும் கடலையும் அதற்றதை பார்க்கிறோம். ஆகவே இந்த பெரு வெள்ளத்தை தேவன் முழுமையாக அந்த இடத்தில் மலைகளுக்கு மேலாக எழும்பவும் ஒரு ஜீவனுள்ள உயிருள்ள மனிதனோ மிருகங்களோ பிழைக்கக்கூடாதபடிக்கு கர்த்தர் செய்தார். ஆகவே இயற்கையின் மேலாக தேவன் அதிகாரம் உள்ளவர். அவருடைய கட்டுப்பாட்டின் கீழாக இயற்கை இருக்கிறது. தேவன் எவ்வளவு பெரிய வல்லவர் என்பதையும் அவர் நிச்சயமாக தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுவதில் தம்முடைய வல்லமையை உபயோகிக்கிறவர் என்பதையும் நாம் பார்க்கிறோம். எட்டாவதாக மனிதனுடைய உத்தரவாதத்தை பார்க்கிறோம். நோவா கீழ்ப்படிய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் எங்கு பார்த்தாலும் தேவனுடைய வார்த்தையை நம்பக்கூடாத நிலையில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலங்களில் அவன் தேவனை முற்றுமாக சார்ந்து கீழ்ப்படிந்து அவர் சொன்ன காரியத்துக்கு, அவர் கட்டளையிட்ட காரியத்துக்கு முழுமையாய் கீழ்ப்படுகிறதை பார்க்கிறோம். அவனுடைய அந்த கீழ்ப்படிதல் அவனையும் அவனுடைய குடும்பத்தையும் பாதுகாத்தது. ஒருவேளை நோவா இது எப்படி ஆகும் என்று எண்ணி இருந்திருப்பாரானால், அவருடைய விளைவை குறித்து நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது நோவாவும் அவருடைய சந்ததியும் கூட அழிக்கப்பட்டு போயிருக்கலாம். தேவன் இன்னொரு சந்ததியை எழுப்பியிருக்கலாம். ஆனால் கூட நோவா இங்கு இக்கட்டான, அதாவது அவிசுவாசம் நிறைந்த மக்கள் மத்தியில் விசுவாசம் உள்ளவனாய் தன்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்த முடியாத கீழ்ப்படிதலை அவன் வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். தேவன் நிச்சயமாக நமக்கு பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். அவைகளில் நாம் உண்மையுள்ளவர்களாக காணப்படுவதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அது முடியாது என்று சொல்லும்படியாக அல்ல. அது எவ்விதமான பொறுப்பாக இருந்தாலும் தேவனை சார்ந்து அந்த பொறுப்பை நாம் நிறைவேற்ற தேவன் போதுமான கிருபையை கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நோவா சந்தித்ததைப் போல சில சவால்களை சந்திக்க வாய்ப்புண்டு. தெய்வ பக்தி இல்லாத சமுதாயத்தின் மத்தியில நாம் ஆண்டவருக்காக அவருடைய அந்த மாறாத உண்மைத்தன்மை சார்ந்து வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய விசுவாசத்தின் காரியங்கள் சோதிக்கப்படும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அந்த விசுவாசத்தில் நாம் உண்மையில் உள்ளாய் காணப்படுவதே மிக அவசியம். நோவாவும் அவருடைய குடும்பமும் பாதுகாக்கப்பட்டதைப் போல நம்முடைய விசுவாசம் நம்மை மட்டுமல்ல, நம்முடைய குடும்பங்களையும் பாதுகாக்க வாய்ப்புண்டு. தேவன் அவ்விதமாக இந்த மகா உன்னதமான கிருபையின் தன்மையை நோவாவின் குடும்பத்துக்கும் கீழ்ப்படியாத அந்த மக்கள் மேலே தேவனுடைய கோபாக்கினை வெளிப்படுத்த பார்க்கும். அருமையான இந்த உலகத்தில் இரண்டுமே உண்டு. ஆனால் நாம் கிருபையை சார்ந்து வாழுகிறவர்களாய் காணப்படுவோம்.
இந்த உலகத்து மக்களைப் போல மாயை பின்பற்றி கிருபையை போக்கடித்தவனமாக நாம் இல்லாதபடிக்கு தேவனுக்கு உண்மையாயிருப்போம். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். ஒருவேளை அது மிக கடினமானதைப் போல காணப்படலாம். ஆனாலும் கீழ்ப்படியும் பொழுது நிச்சயமாக தேவன் அதனுடைய ஆசீர்வாதத்தையும் நமக்கு தந்து வழிநடத்துவார் என்பதில் சந்தேகமில்லை. நன்றி. நாளைக்கு அடுத்த அதிகாரம் 8வது அதிகாரத்தில் ஆண்டுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.